இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் டிஆர்பியில் டாப்பில் இருக்கிற தொடர்களில் ஒன்று பாண்டியன் ஸ்டோர்ஸ். முதல் சீசன் வெற்றிகரமாக முடிவடைஞ்சு ரெண்டாவது சீசன் எப்போதோ தொடங்கப்பட்டு இப்போ ரசிகர்களோட பேர் ஆதரவையும் பெற்றுட்டு வருது. இப்போ கதையில பாண்டியனோட மகள் குழலி வீட்டு பிரச்சனை தான் முக்கியமாக போயிட்டு இருக்கு. அதோடு தங்கமயிலுக்கு பாண்டியன் வேலை பார்த்த விஷயமும் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. தற்பொழுது பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல்ல ஒரு புதிய நடிகை என்ட்ரி கொடுத்திருக்காங்க. விஜய் டிவிலேயே ஒளிபரப்பாகிற தங்க மகள் அப்படின்ற தொடர்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிற சாய் ரித்து தற்பொழுது பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல்ல ஸ்பெஷல் என்ட்ரி கொடுத்திருக்காங்க. இன்றைய எபிசோட்ல அவங்களோட காட்சிகள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.